அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடம் எங்கன்னா புதன் சந்தை அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் நடக்கிற மாடுகள் சந்தை. இந்த புதன் சந்தை அப்படின்ற ஒரு இடம் சேலத்திலிருந்து சுமார் 45 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கதான் இந்த புதன் சந்தை அப்படின்ற ஒரு இடம். வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் நடக்கிற இந்த மாடுகள் சந்தையில என்னென்ன மாடுகள் இந்த வாரம் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனைவருக்குமே நன்றி. வீடியோ பாருங்க.
அண்ணா, உங்க பேர் என்ன?
என் பேர் பெரியசாமிங்க.
எந்த ஊருங்க?
நான் வேலைக்கவுண்டம்பட்டி.
மாடு வியாபாரம், விவசாயி.
விவசாயிங்க.
வீட்டுல இங்க ஒவ்வொரு வாரம் வரீங்க?
வார வாரம் வருவோங்க.
என்ன மாதிரி நான் மாடுங்க?
மாடுகள் வந்து கிடேரி, கண்ணுக்குட்டி, வளர்ப்பு கண்ணுக்குட்டி, பால் கண்ணுக்குட்டி இதெல்லாம் வாங்கிட்டு வருவோங்க. செவ்வாய்க்கிழமை. புதன்கிழமை நைட்டு ஈரோடு போவோங்க. ஈரோடு சென மாடு கொண்டுட்டு போவாங்க, கண்ணு மாடு கொண்டு போவோம், எருமை செனை எருமையெல்லாம் கொண்டுட்டு போவாங்க. வந்து எல்லாம் விற்பனை பண்ணுவோம். மோர்பாளையம் போவாங்க வெள்ளிக்கிழமை காலையில. ரெகுலராக 15 வருஷமா அந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறோம். பரவாயில்லைங்க, பிள்ளை குட்டி எல்லாம் நல்லா இருக்கிறோம். ஆமாங்க.
எப்படி இது மாடு கொண்டு வரப்போ வண்டிகள்லாம் வச்சிருக்கீங்க?
வண்டியெல்லாம் வண்டி வச்சிருக்கிறோங்க. நமக்கு ரெகுலரா ஓட்டுற வண்டி இருக்குங்க. சொந்த வண்டி இருந்ததுங்க. வண்டி ரெகுலர் பக்கத்துல இருக்கிற ஒரு வண்டி சொந்த வண்டி இருக்குதுங்க, ஓட்டிக்குவோம். வண்டி ஒன்றும் பிரச்சனை, வண்டி பத்தி ப்ராப்ளம் இல்லைங்க.
இந்த வாரம் என்னென்ன மாடு
இந்த வாரம் வந்துங்க 2 பசு மாடுங்க, 2 காளைக்கண்ணு, 2 பால் கண்ணு, ஒரு வத்தக்கரவை மாடு, ஒரு 5 மாடு கொண்டு வந்தோங்க. பரவாயில்லைங்க, எல்லாம் வித்துட்டுங்க.
கொடுக்குறீங்க? ஆனா எவ்வளோங்களா விலைலாம் எவ்வளோங்கண்ணா?
வித்துட்டு. விலையும் இன்னைக்கு வந்து சுமாரா விற்கிதுங்க. கிறிஸ்துமஸ் பண்டிகை தலைமையில் இருக்கனால எல்லா மாடும் நல்ல ரேட்டுக்கு விற்கிதுங்க இன்னைக்கு. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆமா
இங்க வந்தா என்ன மாதிரி மாடுகள் வாங்க?
அண்ணா, மாடுகள் கேரளாக்காரங்க நல்ல விலைக்கு வாங்குறாங்க. வந்து மாடு கொஞ்சம் கெட்டி மாடுலாம் நல்ல ரேட்டுக்கு விற்கிதுங்க. ஆமா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
இங்க ஒரு வாரம் வரீங்க நீங்களும்.
ஆமாங்கண்ணா, வார வாரம் வாரம் வருவோங்க. ஆமா.
உங்க பேர், போன் நம்பர் இருந்தா கூட.
என் பேர் 9443538952.
விவசாயி, மாடு வியாபாரம்.
விவசாயிங்க. ஆமா ஆமா, ஆடு வியாபாரங்க.
ஆனா உங்க பேர் என்ன?
என் பேர் சுப்பிரமணி.
எந்த ஊருண்ணா?
ஆட்டையாம்பட்டி, மோர்பாளையம்.
என்னென்ன கண்ணு? நாட்டு மாட்டு கண்ணுங்களா?
நாட்டு மாடு கன்று இருக்குது, jersey குட்டி இருக்குது, காளை கன்று இருக்குது, வெட்டு மாடுலாம் நிறைய இருக்குது. இது புதன் சந்தை, நாமக்கல் மாவட்டம். வாரத்துக்கு வந்து 210 சந்தை கூடுது தமிழ்நாட்டில். எல்லா சந்தையும் பண்ணாங்களா வியாபாரிங்க வாங்க வந்திருக்கிறாங்க, விற்பனைக்கு வந்திருக்கிறாங்க.
வேற என்ன சந்தைங்கண்ணா போறீங்க நீங்க?
வேற சந்தை திருப்பூர், ஒட்டன்சத்திரம், பொள்ளாச்சி, காரிமங்கலம், சிந்தாமணி, மோர்பாளையம், ஈரோடு.
ஆனா விலைலாம் எவ்வளோங்கண்ணா இந்த கண்ணுங்க விலை?
கண்ணை பொறுத்து 15 ரூபா, 14, 20, 25. ஹெச்எப்லாம் வந்து 30, 35. HF கருப்பு இல்லை, 30, 35, 40, 45.
இது விலையெல்லாம் கிடாரிங்களா எப்படி?
எல்லாம் பஸ்ஸு கெடாரி.
பசு மாடு, பால் மாடுங்க.
ஆமாம்,
வேற ஏதாவது வீட்டுல வச்சிருக்கீங்களா?
இது மாதிரி வச்சிருக்கிறோம்.
வாரம் வாரம் இது மாதிரி
ஆமாம், வார வாரம் வாங்கி நாங்கள் விற்கிறீங்க.
இந்த சந்தைக்கு எப்படி ஒவ்வொரு வாரம் வரீங்க?
வார வாரம் வரும்.
எப்படி அந்த வண்டியில வச்சிருக்கீங்களா சொந்தமா? எப்படி வாடகை?
எங்களுக்கு சொந்தமாக இருக்குது வண்டி. வண்டி தேவையில்லைன்னா வாடகைக்கு எடுத்துக்குவோம்.
வாடகை எடுத்துக்கோங்க. ஆனா உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
74 02 67 22 68.
உங்க பேருங்க?
AP Subramani.
அண்ணா, இது என்ன கண்ணா? கிடாரிங்களா?
ஆமா ஆமா, சரி.
எத்தனை நாள் கண்ணா?
ஒரு 4 மாசம் 5 மாசம்
4-5 மாசம் கண்ணுங்களா? கிடாரிங்களா? அண்ணா எவ்வளோங்கண்ணா விலை? எவ்வளோங்கண்ணா விலை அது?
நான் 4000 ரூபாய்க்கு வாங்கினேன்.
4 ரூபாய்க்கு நீங்க வாங்குனீங்களா? அண்ணா உங்க பேருங்கண்ணா?
என் பேர் வெங்கடாச்சலம், மல்லூர், சேலம் மாவட்டம் மல்லூர்.
எந்த ஊருங்கண்ணா? என்ன மாடுங்கண்ணா கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
இது மாடு ஒரு 7 மாடு கொண்டாந்தோம்.
7 கொண்டு வந்தீங்களா? என்ன மாடுங்க? நாட்டு மாடுங்களா?
நாட்டு மாடும் கொண்டாந்தோம், பால் மாடும் கொண்டாந்தோம்.
கொடுத்துட்டீங்க.
கொடுத்தாச்சு. இன்னும் ஒரு 2 மாடு இருக்கு.
சரி. இது என்ன jersey யா?
jersey.
பால் எப்படின்னா அது?
இது பால் ஒரு 10 லிட்டர் வரும்.
கண்ணுண்ணா?
கண்ணு இல்லை, கை கருவை
கண்ணு இல்லை. கைக்காரங்களா இல்லை வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா வீட்டுல?
இருக்குங்க.
வேற என்ன வச்சிருக்கீங்க?
எப்பயுமே மாடு இருக்கும்.
இந்த சந்தை எப்படி ஒரு வாரம் வரீங்க?
ஒவ்வொரு வாரமும் வருவோம்.
சந்தைக்கா?
இருக்கும்.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா? வேற ஏதாவது சந்தைக்கு போவீங்களா?
வேற சந்தைக்கும் போவோம், எல்லா சந்தைக்கும் போவோம். அது ஈரோடு போவோம், கருங்கல்பாளையம் அங்கே போவோம், மோர்பாளையம் போவோம், முத்துநாயக்கன்பட்டி போவோம், மீனாம்பாடி போவோம், சின்ன திருப்பதி போவோம்.
கருங்கல் பாலம். சரிண்ணா. சரி சரி.
எல்லா ஊருக்கும் எல்லா சந்தைக்கும் போவோம்.
நீங்க விவசாயம் இந்த மாடு வியாபாரம்
ஆமாம், மாட்டு வியாபாரம் தான். ஆரம்பத்தில் காலகாலமாக வந்து நான் ஒரு 4-5 தலைமுறையே இதே தான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
இதுதான் பண்ணிட்டு இருக்கீங்க. மாடு பாலுக்கு வாங்கி விற்கிற பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், எங்கள் பாட்டன் காலத்துலேருந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எங்கள் பையனும் பண்ணுறான்.
இப்போ உங்க பையனும் பண்றாரு, படிக்கவும் செஞ்சிருக்காரு, படிச்சிருக்காரு.
ஆ ஆ ஆ படிச்சுட்டு அதுதான் செய்கிற. அப்படி
சரி, இந்த மாடு என்னென்ன விலை சொல்றீங்க? அது 26ங்களா?
விலை 26,000 ரூபா சொல்கிறேன். 26,000 விலை சொல்கிறான். 20 ரூபா 21 ரூபாய்க்கு கேட்குறாங்க. வாங்குறதுல கொஞ்சம் கம்மியாக கேட்குறாங்க.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
ஃபோன் நம்பரா 39 48 29 0 25.
உங்க பேர் என்ன?
வெங்கடாச்சலம், மல்லூர், சேலம் மாவட்டம்.
சேலம். இப்ப இந்த மாடுங்களை கொண்டு எப்படி வண்டி வச்சிருக்கீங்களா இல்ல வாடகை?
இல்லை, வண்டி இருக்கு, நம்ம வண்டி இருக்கு.
சொந்த வண்டியே இருக்கு.
இல்லைன்னா வண்டி இல்லைன்னா வாடகைக்கு.
சரி, நன்றி. உங்க பேர் என்ன?
வெங்கடேஷ், ஓமலூர்.
எந்த ஊருங்கண்ணா? என்ன மாடுங்கண்ணா? நாட்டுங்களா?
நாட்டு மாடு.
எத்தனை நாளுங்கண்ணா அது?
ஒரு கண்ணு 8 மாசம் 7 மாசம் வரும்.
ரெண்டுமேவா?
ஒரு கண்ணு 7 மாசம் 8 மாசம் கணக்கு வரும்.
இது கிடாரிங்களா?
ரெண்டு கெடேரி கண்ணு.
எப்படின்னா ஒவ்வொரு வாரம் வரீங்களா இங்க?
வாரம் வாரம் வருவோம்.
வேற என்ன சந்தைங்கண்ணா போவீங்க?
மோர்பாளையம், நைனாமலை, ஈரோடு, பெருமா கோயில், காருவள்ளி, உப்பரமங்கலம், அந்தியூர், எல்லா சந்தையும் நான் வண்டிக்கு பண்ணுவோம்.
வீட்டுல வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா மாடுங்க? இது காலை வச்சிருக்கீங்க.
மாடு காலை வச்சிருக்கேன். காலை வச்சு 8 உருப்படிக்குது.
பாலுக்கு இங்க யூஸ் பண்ண
நல்லா எல்லாம் கெட்டி தரேன். காலை ஜல்லி கட்டி வச்சிருக்கு.
ஜல்லிக்கட்டு வச்சிருக்கீங்க. ஆனா இப்ப இது எவ்வளோண்ணா ரேட்டு?
இது ரெண்டு ரேட்டு என்ன ஒரு 25 ரூபா சொல்லுவாங்க.
25ங்களா?
எத்தனை நாள் நான் சொன்னேங்க? ஒரு வருஷம்.
ஒரு என்ன 8 மாசம் 7 மாசம் கண்ணுக்கு தான் இருக்கும். 10 மாசம் ஒரு வருஷத்துக்குள்ள 9 மாசம் 8 மாசம் அவ்வளவுதான் வரும்.
ஆனா ஃபோன் நம்பர்
63 51 42 78 78.
உங்க பேர் என்ன?
வெங்கடேஷ்.
அண்ணா உங்க பேர் என்ன?
என் பேர் ராஜ்குமார்ண்ணா.
எந்த ஊருங்க?
நம்ம ஓமலூர்.
என்ன மாடுண்ணா இந்த வாரம் கொண்டு வந்தீங்க?
இது மாடு வளர்ப்பு மாடு தான்.
நாட்டு மாடுங்களா?
அதுல சிந்து கிடாரிங்க.
சிந்து மாடு கிடாரிங்களா? சனையா? சன மாடு.
ஆ,
எத்தனை நாள் சனா?
எத்தனை? 5 மாசம்.
வேற ஏதாவது மாடு வச்சிருக்கீங்களா?
வேற அப்படியே வாங்கி வித்துறதுங்க.
இந்த ஆள் 50 வச்சிருக்கிறேன், இந்த ஆள் 75 வச்சிருக்கேன்.
போடா.
வேற ஏதாவது மாடு வச்சிருக்கீங்களா வீட்டுல?
மாடு வீட்டுல மாடு இருக்குதுண்ணா.
இது ஒவ்வொரு வாரம் வரீங்க.
ஆமா, வார சந்தை செவ்வாய்க்கிழமை கண்டா வரும்.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்க?
வேற ஈரோடு நாளைக்கு புதன்கிழமை, அப்புறம் வெள்ளிக்கிழமை முத்துநாயக்கம்பட்டி ஓமலூர் பக்கத்துல. அவ்வளோதாண்ணா.
நீங்க மாடு வியாபாரம் பண்றீங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா. ஆ,
உங்க பேர் போன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
ஃபோன் நம்பருங்களா?
ஆ,
9865075537.
இது என்ன சென மாடு சொன்னீங்க? கணக்கு இது எவ்வளோ எவ்வளோ விலை?
இது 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 விலை 15,000 ரூபா வரணும்.
எவ்வளோ? 2 5 மாசம் சனா? 5 மாசம் சனா? 5000 ரூபா. 5 மாசம் சனா சொல்லுங்கண்ணா.
5 மாதம் சனம்ண்ணா.
எவ்வளோ விலை என்ன சொன்னீங்க?
விலை 15 ரூபா வரணும்.
2 பல்லு போட்டுருங்க.
ம்,
என்ன சிந்துங்களா அது? இது நாட்டு.
சிந்து சிந்து கடாரிங்க, சிந்து கடாரி.
அண்ணா உங்க பேர் என்ன?
மணிகண்டன், சேலம்.
எந்த ஊருங்க? என்ன மாடுங்கண்ணா இது? எத்தனை
HF சார்ஜ்.
எத்தனை நாள்ண்ணா?
இது ஒரு வருஷம் கண்ணு.
ஒரு வருஷம் கண்ணுங்களா?
ஆமாம், கிடாரி கிடாரி.
கிடாரிங்களா எப்படி? அண்ணா வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா வீட்டுல?
வீட்டில் மாடு எல்லாம் இருக்குது.
பால் மாடு வியாபாரம் பண்றீங்க.
ஆமாம், பால் மாடு. ஆமாம், வியாபாரம், விவசாயம் வியாபாரம்.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
எல்லாம் மோர்பாளையம் போவேன், முத்துராயம்பட்டி போவேன்.
மோல்பாளையம். இந்த சந்தைக்கு ஒரு வாரம் வரீங்க.
வாரம் வருவேன்.
அண்ணா எவ்வளோங்க இது விலை? எவ்வளோங்க சொல்றீங்க?
இது 32,000 சொன்னேன் ரெண்டும்.
ரெண்டு சேர்ந்துங்களா?
ஆமாங்க.
ஆனா உங்க பேர் ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
ஃபோன் நம்பர் 63 822 524.
இந்த மாடுங்களா எப்படி கொண்டு வண்டி வச்சிருக்கீங்களா? இல்லை சொன்ன வண்டி வச்சிருக்கீங்க.
ஆமாம், வண்டி சொந்த வண்டி வச்சு. ஆ சரி.
அண்ணா என்ன மாடுங்கண்ணா? நாட்டு மாடுங்களா? சிந்து கண்ணுங்களா? எத்தனை நாள் கண்ணுண்ணா? ஒரு வருஷம் கண்ணுங்க, சிந்து கண்ணுங்க. என்ன கிடாரிங்களா? எப்படி மூணுமே கிடாரிங்களா? ஆனா விலை எப்படின்னா? 23ஆ? ஒன்னா? எவ்வளோங்கண்ணா கொடுப்பீங்க?
எவ்வளோ கட்டுப்படியா ரேட்டு? 20 ரூபான்னா கொடுப்பீங்க. அண்ணா உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது சொல்ல முடியுமா? அண்ணா உங்க பேர், ஃபோன் நம்பர் கொஞ்சம்.
பேர் மணிகண்டன்.
இது கையில் வச்சுங்க.
பேர் மணிகண்டன்.
Phone number
75 300 401 01.
ஒவ்வொரு வாரம் வரீங்க சந்தைக்கு?
வார வாரம் வரோம்.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
வேற எங்க மோர்பாளையம் போவோம்.
மோர்பாளையம் போறீங்க.
ஆமாம்.
எப்படி மாடு வியாபாரம் தான்? வீட்டுல வேற ஏதாவது வச்சிருக்கீங்க?
ஆ ஆ இருக்குங்க.
வீட்டுல வேற என்ன மாடு இருக்கு?
வேற இது கண்ணுட்டி தானே வாங்குவோம்.
கண்ணுக்குட்டி வாங்கி. அண்ணா இது வந்து HF கண்ணுங்களா? எத்தனை நாள் கண்ணுண்ணா? ஒரு வருஷம் இருக்குமா? கிடாரி கண்ணு. கிடாரி கண்ணு ஒரு வருஷத்துக்குள்ள இருக்கும். ஆனா விலையெல்லாம் எவ்வளவு சொல்றீங்க? ஆனா கண்ணு விலையெல்லாம் எவ்வளவு சொல்றீங்க?
அதெல்லாம் 13 ரூபா சொல்லுது.
13 ரூபா சொல்றீங்களா? எல்லாமே HF, ஒரு வருஷம் உள்ள கண்ணு 13 ரூபா விலை. உங்க பேர் என்ன?
முருகன்.
எந்த ஊருண்ணா?
மேவாணி. மேவாணி.
மேவாணி. மாடு வியாபாரம் பண்றீங்க?
மாடு வியாபாரம் பண்ணுங்க. மாடு இந்த மாசம் குறைவில் விற்கிது. மாடு வருதுங்க. அம்மா 1 லட்ச ரூபாய் சொல்றாருங்க. நான் ஒன்றும் பண்ண முடியலைங்க. மாடு வியாபாரிங்க 4 பேர் வந்தா தாங்க வியாபாரம் பண்ண முடியும். கேரளாக்காரன், ஆந்திரா, மைசூர், இப்படி தேனி, இப்படி வந்தா தாங்க வியாபாரம் பண்ண முடியும்.
இந்த வாரம் என்ன மாடு கொண்டு இதுல சிந்து மாடுங்களா? சிந்து மாடுங்களா? என்ன மாடு கொண்டு வந்திருக்கீங்க?
இந்த மாடு சென மாடுங்க. இந்த வர வத்தக்கரவை, இந்த வத்தக்கரவை விசாரக்கிழமை கறவை மாடு 1 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம் ரூபாய் விற்குதுண்ணா.
அப்பதான் பால் நல்லா இருக்கும்.
பால் நல்லா இருக்கு. ஆனா பால் 15 லிட்டரு 20 லிட்டரு கறக்குது. கறக்குதுண்ணா.
வீட்டுல வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா மாடுங்க? வீட்டுல வேற
மாடு வீட்டுல 10 மாடு இருக்குண்ணா.
10 மாடு பாலுக்கு வச்சிருக்கீங்களா?
பாலுக்கு வச்சிருக்கிறோம். சொசைட்டில வாங்கி ஊத்துவேன்.
சரி வாங்கி. உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க. ஃபோன் நம்பர் ஏதாவது?
போன் நம்பர் இல்லையேண்ணா.
சரி பரவாயில்ல. இந்த சந்தைக்கு ஒவ்வொரு வாரம் வரீங்க.
சந்தைக்கு எல்லா சந்தையும் வருங்க.
வேற?
வர ஈரோடு, இங்க நைனாமலை, திருப்பூர் சந்தை, இந்த நான் 3 4 சந்தை அடுப்பு அந்தியூர் வருவோங்க.
அஞ்சு. ஆனா உங்க பேர் என்ன?
முருகன்.
நன்றிண்ணா, நன்றி.
நன்றி.
இவரு பழகாட்டு பண்ணிது
இல்ல எத்தனை நாள் கண்ணுண்ணா இது சொல்ல முடியுமா?
30 நாள் கண்ணு.
30 நாள் கண்ணுங்களா? விலை எவ்வளோ சொல்றேன் இது?
இது வரையில போய் சொல்றாங்க 25,000 சொல்லுவார்.
நீங்க கொண்டு வருவீங்களா? 25,000 சொல்லுவாங்களா?
பேருங்கண்ணா?
என் பேர் ராஜேந்திரன்.
எந்த ஊருங்கண்ணா?
முள்ளுக்குறிச்சி.
இதுல சிந்து மாடுங்களா? அந்த மாடு கண்ணுங்களா?
சிந்து மாடு.
எத்தனை பல்லுண்ணா அது?
இது பல்லு சேர்ந்துக்குச்சு.
பல்லு சேர்ந்துச்சு. இப்ப பால் வருது.
ஆமாம். பால் 7 லிட்டர் இருக்குது.
7 லிட்டர் வருது.
ஆமாம்.
கண்ணுண்ணா என்ன கண்ணு?
கண்ணு காலை கண்ணு.
காலை கண்ணு போட்டு.
ஆ, கண்ணு 2 மாதத்துக்கு கண்ணு ஆகுது.
எத்தனை நாள் ஆச்சு கண்ணு? 2 மாசம் கண்ணு.
ஆமாம்.
வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா நான் வீட்டுல மாடுங்க?
மாடு வித்தாச்சு, கண்ணுக்குட்டி மாடுல கொண்டாந்து.
கொண்டாந்து வித்துறீங்க.
ஆ, வித்தாச்சு.
இந்த சந்தைக்கு ஒரு வாரம் வரீங்க.
வாரம் வாரம் வர்றோம். வேறு சந்தை இல்லை, ஒரு சந்தை தான்.
இந்த சந்தைக்கு உங்க பேர் ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
94 43 27 43 95.
ஆனா இது விலை எவ்வளவு சொல்றீங்க? மாடு கண்ணு சேர்த்து 25 சொல்றீங்க.
25 ரூபா சொல்கிறோம்.
என்ன மாடுங்கண்ணா? ஹெச்எஃப்ங்களா? எத்தனை பல்லுண்ணா? என்ன
அம்மா வந்து எல்லாம் புள்ளி புள்ளியா இருக்கு.
அதனால அப்படி இருக்கு. அம்மா வந்தாலும் புள்ளி புள்ளியா இருக்கு. இப்ப எப்படிண்ணா செனைங்களா இல்ல பாலா? எத்தனை லிட்டர்ண்ணா பால் எதிர்பார்க்கலாம்?
8 5 லிட்டர் போகலாம்.
15 லிட்டர் வருங்களா பால்? ஆனா விலை எவ்வளோண்ணா சொல்றீங்க?
இதெல்லாம் 45,000.
45,000 சொல்றீங்க. 15 லிட்டர் பால், 2 பல்லு. சரிண்ணா, நன்றி நன்றி.
மேலும் வரும் நாட்கள்ல வரும் வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.